நம்ம thalapathy vijay அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டார். இப்போது அவருடைய அதிகாரப்பூர்வமான செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ண போகிறாரு. என்னதான் அரசியலுக்கு வந்தாலும் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, சினிமாவில் ஹீரோவாக இருக்கும்போது எல்லாருமே தகுந்த மரியாதையை தருவாங்க, தகுதிக்கு மீறிய மரியாதை கூட தருவாங்க, ரொம்ப ரொம்ப ஜால்ரா அடிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அதே நடிகன் அரசியலுக்கு வந்துட்டா நண்டு சிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நடிகனை பயங்கரமாக தாக்கி பேசும். அதற்கு காரணம் அந்த நண்டு சிண்டு நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு கட்சியில் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு சம்மந்தப்பட்ட நடிகர் அரசியலுக்கு வர்றதை எதிர்த்து கண்ட மேனிக்கு விமர்சனம் பண்ணுவாங்க. இதை வந்து நூற்றுக்கணக்கான உதாரணங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ அப்படி நம்ம thalapathy vijayயை ஒரு காமெடி நடிகர் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நட்சத்திர காமெடியெல்லாம் கிடையாது, ஆனாலும் கூட இவருடைய காமெடி பிரபலம். அதற்கு காரணம் விவேக்குடன் இவர் சேர்ந்து பண்ணிய காமெடியெல்லாம் வந்து பட்டை கிளப்பியிருக்கும். அவர் வேற யாரும் இல்லை, கிளி ராமச்சந்திரன் அப்படிங்கிற காமெடி நடிகர் தான். நமக்கே தெரியும், இந்த ரன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா, விவேக்கோட அவரை கலாய்ப்பார். அதுக்கப்புறம் அந்த நடிகர் வந்து என் மூக்கை பார்த்து கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி விவேக் அடின்னு அடிப்பார். ஸோ அவர் தான் விஜயை பற்றி என்ன சொல்லிக்காருன்னா, vijay அவர்கள் சினிமாவில் வேற லெவலில் இருக்கார், அது வந்து அப்படியே இருந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் சினிமா வேற அரசியல் வேற அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரான்னு சுத்தமாக தெரியல. ஏன்னா அரசியலில் அவர் தேறுவாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான். கோடி கோடியாக நடிகர்கள் சம்பளம்லாம் வாங்குறாங்க, அவங்களுக்கு வேலை செஞ்சவங்களுக்கு முதல்ல அவங்க உதவ மாட்டாங்க, அப்புறம் எப்படி மக்களுக்கு உதவுவாங்க? முதல்ல நடிகர்கள் யாராக இருந்தாலும் அவங்க கூட வேலை பார்த்த நடிகர்களுக்கும் மற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க உதவி செய்யணும். அப்படி உதவி செய்யுங்க முதல்ல, அதுக்கப்புறம் உங்கள் அரசியல் கனவை அப்புறம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி விஜயை நேரடியாகவே தாக்கியிருக்காரு. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன? vijay அவர்களோ இல்லை மற்ற நடிகர்களோ கூட இருக்கவங்களுக்கு உதவி செய்யலை அப்படிங்கிறத இவர் எப்படி சொல்ல முடியும்? உதவி செய்யலை அப்படிங்கிறத பார்த்தாரா? ஸோ இது மாதிரியான எதிர்கேள்விகளை நம்ம thalapathy vijay ரசிகர்களும் தொண்டர்களும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ கிளி ராமச்சந்திரனோட இந்த தாக்குதலை பற்றி எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.